ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா THUG LIFE முப்பது நாட்கள் எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ கமல் சார் ரசிகர்கள் எல்லாருமே வந்து பயங்கரமான ஒரு குஷியில் இருப்பீங்க. ஏன்னா ரொம்ப சீக்கிரமாக பயணம் வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுது. ஏன்னா அஞ்சாந்தேதி ஆரம்பிச்சு பட்டு பட்டு பட்டுன்னு போயிடும் டைம், சரியா போகிறதே தெரியாது, அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக இருக்கும். சரி, ஒரு பக்கம் தக் லைஃபுக்கான ப்ரொமோஷன்ஸும் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃபுக்கு தக் டாக் அப்படின்ற மாதிரி எபிசோட் டூ ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் அசோக் செல்வன் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அதில் நம்ம சிம்பு வந்து கமல் சார்கிட்ட நடிக்கும் பொழுது எப்படி நீங்கள் நடிக்கிறீங்க, அவர் கண்ணை பார்க்கவே முடியலையே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அசோக் செல்வன் கேட்கும் பொழுது, கண்ணை மட்டும் பார்க்காத அவரை, நீ பாரு அந்த கேரக்டரில் போய் கண்ணு அப்படி இருந்துச்சுன்னா கண்ணை பார்க்காத, கண்ணுக்கு சைடில் பார்த்துக்கோ, அவரை பார்க்குற மாதிரி அப்படியே பார்த்துட்டு அவரை டிசால்வ் பண்ணிடு, அப்படி நீ பண்ண நடிச்சிடலாம், நீ பார்த்துட்டே மௌன நீ காலி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது விஜய் சேதுபதி அவர்கள் விக்ரம் படத்துலையும் சொல்லியிருக்காரு. கமல் சாரோடைய நடிப்பை நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவர் கண்ணை பார்த்தேன்னா என்னால் நடிக்கவே முடியல, அவர் நடிப்பை நான் பார்த்துட்டே இருந்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு எந்தூசியாஸ்டிக்காக சொன்னார். அதே மாதிரி தான் இங்கேயும், சரியா? ஸோ அதெல்லாம் வந்து அவங்க பேசினாங்க, அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. சிம்பு அவர்கள் பேசினதாக இருக்கட்டும், அப்புறம் கமல் சாரை பற்றி நம்ம த்ரிஷா அவர்களும் வந்து இவருக்கு தெரியாத ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் பாட்டு உட்காந்து ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசுனீங்கன்னா அவர் பாட்டு பேசுவார் ஒரு மணி நேரம் உட்காந்து. ஸோ அந்த மாதிரி ஒரு டேலண்ட்டு எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கிஃப்டட். ஒரு செட்டில் வந்து பயங்கர ஃபன் கமல் சார். ஏதாவது ஒன்று தெரியலன்னா நாங்கள் வந்து இந்த தெரில கமல் சார் எனக்கு டாப்பிக்கு நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னால் அவர் பாட்டு உட்காந்து பேசினே இருப்பார். அந்த டாப்பிக்கில் நமக்கே தெரியாத விஷயங்கள்லாம் வந்து சொல்லுவார். எந்த டாபிக் கொடுத்தாலும் அவர் வந்து சைமல்டேனியஸாக வந்து பார்த்தீங்கன்னா பேசுவார் அப்படின்ற மாதிரி சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க த்ரிஷா அவர்கள். ஸோ அடுத்து கமல் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்தார். அதில் வந்து சும்மா ப்ரொமோ மாதிரி தான் போட்டிருந்தாங்க. அது வந்த பிறகு என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்குறேன், சரியா? இது வந்து தக் லைஃப்பில் நடந்த விஷயங்கள். அடுத்து தக் லைஃபுக்கு இப்போயே போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐநூறு கோடி ரூபா ரிலீஸுக்கு முன்பு, இது டொமஸ்டிக் இப்படி போயிடுச்சு, இன்டர்நேஷ்னல் ரைட்ஸு ஆச்சு ஊச்சுன்னு சொல்லிட்டு கதை விட ஆரம்பிச்சிட்டானுங்க. அதாவது நூற்றி ஐம்பது கோடி நம்ம அதுக்கு வந்து தக் லைஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து டிஜிட்டலு, அடுத்து வந்து அறுபத்தி நாலு டொமஸ்டிக்கு இன்டர்நேஷ்னல் ரைட்ஸு, இரநூத்தி இருபது கோடி டொமஸ்டிக் ரைட்ஸு, ஆடியோ ஒரு எட்டு கோடி, மொத்தமாக ஐநூறு கோடி பிஸ்னஸ்ஸு. பயங்கரம். நான்லாம் வந்து வேறு லெவலில் பேசுவோம் அப்படின்ற மாதிரி இப்போயே டிராக்டர்ஸ்லாம் வந்து உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், இப்போ ஒரு ஹைப்பு கொடுக்குறேன் அப்படின்ற பேரில் பேசாமல் இருங்கடா கொஞ்ச நேரம், இன்னும் ஒரு மாதம் இருக்குது, சரியா? நீங்கள் வந்து கொடுக்குற பில்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்க வெறுப்பேக்க வச்சுருவாங்க போல். ஏன்னா இந்தியன் டூ ப்ரொமோஷன் அப்போ அந்த சித்தார்த் வந்து ரொம்ப ஓவராக வாய் விட்டுருந்தார். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ சிம்பு ஒரு போல் கம்போஸ்டாக ஹேண்டில் பண்ணுற அந்த மாதிரிலாம் இல்லை, சித்தார்த் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா பில்டப் கொடுத்துட்டு இருந்தாப்புல. அந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்காம பேசாமல் இருங்க. அது பாட்டு வந்து கண்டிப்பாக ப்ரொமோஷன்ஸ் நல்லா நீட்டாக இருக்குது, சும்மா வேறு மாதிரி கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு போக போகுது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை போய் உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அது எப்படி அதெல்லாம் வந்து ஐநூறு கோடி வந்துருச்சு, ரிலீஸுக்கு முன்பே ஐநூறு கோடி, தரமான சம்பவம், அந்த சம்பவம் இந்த சம்பவம் போட்டுட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் ஒரு ஈர வெங்காயம் கிடையாது. எந்த ஒரு படமும் சேட்டலைட் இதில் மட்டும் தான் சொல்ல முடியும். தேட்டருக்குலாம் இரநூத்தி இருபது கோடிலாம் வந்து கிடையவே கிடையாது. அதெல்லாம் சும்மா கணக்கு. கமல் சாரே அதை விரும்ப மாட்டார். இந்த மாதிரி கணக்கை காட்டிட்டு இந்த மாதிரி இரநூத்தி இருபது கோடி சார் இதுதான் ஆயா போங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பற்றி விட்டுருவார். ஏன்னா அவர் வந்து உழைப்பு போட்டிருக்காரு, அதற்கான பலன் கிடைக்கும், அவ்வளோதான். அதை விட்டு ட்ராக்கர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உருட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. அதெல்லாம் எவனையும் நம்பாதீங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இது வரைக்கும் அந்த ஒன் ஃபார்ட்டி நைன் அப்படிங்கிற பாயிண்ட் செவன் அது மட்டும்தான் உண்மை, மற்றபடி வேறு எதுவுமே உண்மை கிடையாது அப்படிங்கிறதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, ஸோ அடுத்து ஏஆர் முருகதாஸோடைய ரைட்டர் கமல் சாரை மீட் பண்ணியிருக்காரு லேட்டஸ்ட்டாக. என்னையா சொல்கிறேன் அப்படின்றீங்களா? ஆமாங்க, சுஜித் குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர், அவர் வந்து ரொம்ப க்ளோஸு. நம்ம ஏஆர் முருகதாஸ் அவர்கள் சிவகார்த்திகேயன் படம் முடிச்சிட்டாராம், ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது, கொஞ்சம் அப்படி அப்ரோச் பண்ணி போயிருக்காங்களாம். ஸோ எப்படி அப்படிங்கிறது தெரில. ஆனால் கண்டிப்பாக அது உருவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கு நம்ம அன்பறிவு கொடுத்துட்டாரு Kamal sir. Two thirty eight இவரே பண்ண போகிறார் அப்படின்ற தகவல் வருது, ஏஐ பண்ண போகிறாருன்ட்டு. ஸோ அதனால் மேபி டூ தேர்ட்டி நைனாக இருக்கலாம். ஆனால் அதுவும் வந்து வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஸோ ஏஆர் முருகதாஸ் நல்ல ஒரு ட்ரை தான், பட் அவரை கொஞ்சம் வேல்யூ போயிடுச்சுன்னு எனக்கு தோணுது. ஏஆர் முருகதாஸ் பழைய ஃபார்மில் இல்லை, ப்ரைம் ஃபார்மில். ஆனால் எனக்கு தெரிஞ்சு கமல் சார் ஏஆர் முருகதாஸுக்கெலாம் வந்து கொடுப்பாரா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் பார்ப்போம். அன்பறிவு ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜேர்னர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று நல்லா நீங்கள் கவனிச்சிங்கன்னா கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் இல்லை ஏஆர் ரஹ்மான் தான் மியூசிக் அப்படின்னு சொல்லி இப்போ செட்டில் பண்ணிட்டாங்க. மொதல் வந்து சந்தோஷ் நாராயணன் அப்படின்ற மாதிரி பேச்சு இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அனிருத் இல்லை ஏஆர் ரஹ்மான் தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அப்புறம் ஜூலை எண்டில் வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறோம், ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக் இல்லை ஜூலை எண்டில் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்களா. என்னை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் சரி, அன்பறிவுடைய மேக்கிங் அப்படிங்கிறது நம்ம ஃபைட்லேயே பார்த்துருக்கோம், பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க. ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம் அப்படிங்கிறப்ப அவங்க ஆடாமல் இருப்பாங்களா? சும்மா இறங்கி குத்து குத்துன்னு குத்திருப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ வெயிட்டிங் ஃபார் that அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ எப்போனாலும் ஆரம்பிக்கட்டும், நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடை பேச்சு திருப்பி ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சிம்புவுக்கு முன்னாடி Kamal Haasan இந்த படம் THUG LIFE நடிச்சிட்டு இருக்கோம், அது Kamal Haasan படமாக இருந்ததுதான். சிம்பு உள்ளே வந்தோடனே ஓம் படம் ஆயிடுச்சுடா, பிரித்து மேய்ஞ்சிடா அப்படின்ற மாதிரி கமல் சாரே சொன்னாராம். இது கமல் சாருக்கு சிம்புவுக்கே தெரியாது. இந்த வடைப்பேச்சு கும்பல் இருக்கு பாருங்க, ஐயோ இவங்க இந்தியன் டூ கதைன்னு சொன்னாங்களே, அதுக்கு முன்னாடி விக்ரம் கதைன்னு ஒன்று சொன்னாங்க பாருங்க, அதெல்லாம் ஹைலைட், யாரும் அதெல்லாம் சொல்லவே முடியாது. அந்த மாதிரி ஒரு கற்பனை திறன் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உருட்டிட்டு இருக்காங்க. ஒரு வெங்காயமும் கிடையாது, ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான ஒரு ஷார்ட்ஸ் தான், ரெண்டு பேருமே நல்லா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தகவல். படமாக ஹோலாக நல்லா இருக்குது, என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் வந்திருக்கு. உடனே இது வந்து Kamal Haasan வெளியே வந்து சிம்பு நீங்கள் என்ன ஓவர் டேக் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இது பின்னாடி விளக்கு பிடிச்சி பார்த்துட்டு இருந்தான். டேய் போங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எப்படி தான் உருட்டாங்க பாருங்க ஒரு கண்டென்ட்டுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி அப்படின்ற படம், பழைய படம், அதில் டான்ஸ் மாஸ்டர் வந்து தங்கப்பன் மாஸ்டர். அவங்க கூட கமல் சாரை வந்து மொதல் மனோபாலா அப்போ தான் பார்த்துருக்காரு. அங்கே ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து டான்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்க மாதிரி, என்னடா அது இந்த பையன் அப்படின்ற மாதிரி அப்பயே பேசி பழகி அவர் வீட்டுக்கெலாம் கூட்டு போவார். அப்போ பயங்கரமாக இருக்கும்.
நம்ம கமல் சாருடைய வீடு ஃபுல்லாக பறவைகளின் கூடாரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. அப்போல்லாம் நிறைய பறவைகள் வரப்பாரு போல கமல் சார் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இதுக்கு மனோபாலா அவர்கள் இறந்து விட்டார் அப்படின்னாலும் இந்த இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு ரீச் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is very good. அடுத்து நம்ம ராதா ரவி அவர்கள் கமல் சாரை புகழ்ந்து பேசியிருக்கிறார். என்னையா சொல்கிற, அவர் எப்பயுமே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் பேசுவார். இல்லை இல்லை, தசாவதாரம் படத்தில் நம்ம பல்ராம் நாயுடு கேரக்டர் இருக்குல்ல, நிந்தோ நின்னடி ஜீமிதம் நிந்தோ மென்னடி ஜெந்திதம் அப்படின்னு சொல்லி பாட்டு வரும்ல, அப்போ அப்படியே ஸ்டெப் ஆட பாருங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்தது. நான் பார்க்கும்போது ரசித்தேன். ஏன்னா தெலுங்குல இருக்காங்க, ஆந்திராவில் இருக்கவங்களாம் வந்து அப்படி தான் மியூசிக் ரொம்ப இதாக இருப்பாங்க. அதை அப்படியே வந்து பெர்ஃபெக்ஷனிஸ்ட்டுப்பா கமல் சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. பரவாயில்லையே, இவர் வாயிலேருந்து நாலு வார்த்தை வர்றது அப்படிங்கிறது ஓகே தான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து கமல் சார் ஆட வைக்கிறதுக்கு அவரே சொல்லியிருக்காரு பாருங்க, கௌதம் வாசுதேவன் ட்ரை பண்ணாராம் வேட்டையாடு விளையாடு டூவில், நோன்ட்டாராம். நாயகன் படத்தில் நம்ம மணி மணி சாரி மணிவண்ணன்ற மணிரத்னம் சார் வந்து ட்ரை பண்ணாராம், நோ. அடுத்து சப்பானி பதினாறாவது நம்ம கமல் சாரை பாரதி ராஜா வந்து ஆட வச்சு சொல்கிறதுக்காரு, நோன்ட்டாராம். ஆனால் லோகேஷ் அவர்கள் வத்தல பத்தலுக்கு ஆடிருக்காரு. நாயகன் படம் முடிச்சுட்டு அடுத்து மணிரத்னம் அவர்கள் தக் லைஃப்பில் ஆடிருக்காரு. கமல் சார் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி வராரப்பா அப்படின்ற மாதிரி நம்மளும் வந்து சொல்லிக்கலாம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறதுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி நைன்டீன் நைன்டி ஃபோரில் முதல் ஒரு கோடி சம்பளம் யார் வாங்கினா சொன்னதர் தான் கமல் சார் அப்படின்றது தான் நியூஸ். நீங்கள் யார் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு கோடி ரூபா சினிமாவில் சம்பளம் வாங்கினது ராமராஜன் அப்படின்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. பட் நான் ஆறு ஆர்டிக்கலில் படிக்கும் பொழுது நைன்டீன் நைன்டி ஃபோரில் ஒரு கோடி கமல் சார் தானா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிற சொல்லுங்கள். அடுத்து ஜெயசுதா ஆக்ட்ரஸ், சின்ன பையன் உள்ளே வந்த பொழுது அவரை அவங்க பார்த்து அப்படி தான் சொன்னாங்க. பட் நல்லா அழகாக டான்ஸ் ஆடுறான், நல்லா நடிக்கிறான், ஸோ நல்ல பையன், வேறு மாதிரி இருப்பான், தனியாக இருப்பான் அப்படின்ற அப்பயே கணிச்சிட்டாங்க கமல் சாரை பார்த்துட்டு நிறைய பேர். அதனுடைய வெளிப்பாடை ஜெயபிரதா அவர்கள் ஜெயசுதா அவர்கள் சாரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அடுத்து வந்து நம்ம தேவயானி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த தலைமுறைக்கே Kamal Haasan அவர்கள் வந்து இன்ஸ்பிரேஷன் தான், இந்தியாவின் பெருமை அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் பயங்கரமாக வந்து பேசியிருக்காங்க. அப்புறம் எம்பி கார்த்தி சிதம்பரம் அவர்கள் கமல் சாரா விஜயா நீங்கள் யாரோட ரசிகன் அப்படின்னு சொன்னோடனே நான் வந்து Kamal Haasan ரசிகன் தான், நான் விஜய்க்கு ரசிகன்லாம் கிடையாதுப்பா அப்படின்ற மாதிரி ஓங்கி ஒரு போர்டு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் Kamal Haasan அவர்கள் வெரைட்டி நல்லா பண்ணிட்டு இருந்தார். இப்போ அந்தளவுக்கு வெறும் ஆக்ஷனாக பண்ணுறாரு. அவருடைய ஒரு நடிப்பம்சம் ஒரு படம் எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. எங்களுக்கும் அதே ஒரு எண்ணம் தான். கமல் சார் ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக, ஏன்னா இப்போ நடிக்கிற படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் அது இதுன்னு அப்படி தான் இருக்குது. பட் கமல் சாருடைய ஒர்க் எனக்கு வேணும், அது கண்டிப்பாக K S two thirty எயிட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அடுத்து ஆர்கேஎஃப்ஐ திருப்பி வார்ன் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி எங்களுடைய இதெல்லாம் யூஸ் பண்ண யாரும் பண்ணக்கூடாது, ப்ளஸ் எங்கள் பேரை சொல்லி எவனாவது வந்து கூப்பிட்டாங்க காசு கேட்குறாங்க காசு கேட்குறாங்கன்னா கொடுக்காதீங்க அப்படின்றத திருப்பி வார்ன் பண்ணுறாங்க. ஸோ என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் வந்து நமக்கு தோணுது. ஏன்டா இந்த சில்லற வேலை, ஆ உங்களுடைய இதை வச்சு நீங்கள் சுயமாக சம்பாதிக்கணும், அதை விட்டு ஆர்கேஎஃப்ஐலேருந்து நாங்கள் வாங்கி தரோம் அது தரோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏமாத்தாதீங்கடா. இது எவ்வளோ வார்னிங் கொடுத்துட்டு இருக்காங்க ஆர்கேஎஃப்ஐல, தொடர்ந்து வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.